நம்பிக்கை இழந்த குடும்பத்தில் நள்ளிரவில் கேட்ட சத்தம். கேன்சர் நோயாளி தந்தை சுகமான அற்புதம். அது ஒரு நள்ளிரவு நேரம். எங்கும் அமைதி. 16 வயதான யூன் என்னும் வாலிபனின் தாயார் உறக்கமில்லாமல் புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டு கவலையால் அழுத வண்ணம் தலையணை நனைய துக்க பெருமூச்சு விட்ட வண்ணம் இருக்கிறார்கள். பெரிய குடும்பம். வளர்ந்து கொண்டிருந்த சிறிதும் பெரிதுமான ஆண் குழந்தைகள் மற்றும் பெண் குழந்தைகள் தாயாரை சுற்றிலும் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். குடும்ப நிலை மிகவும் மோசமாயிருந்தது. குடும்பத் தலைவர் யூனின் தந்தை வயிற்றில் ஏற்பட்ட புற்றுநோய் கட்டியால் அவதிப்பட்டு கொண்டு நாளுக்கு நாள் இளைத்து துரும்பாகி மெல்ல மெல்ல செத்து கொண்டிருந்தார். வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் விற்றாகிவிட்டது. கணவனின் வியாதி சுகமாகாததால் யூனின் தாய் அவர் இறந்து விடுவாரோ என்ற கலக்கத்தில் அவரது கட்டிலை பார்த்த வண்ணம் இருந்தார். வீட்டில் உணவே இல்லை. 16 வயது யூன் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போய் ஊர் முழுவதும் பிச்சை எடுத்துக்கொண்டு வந்ததைத்தான் குழந்தைகளும் தாய் தந்தையும் சாப்பிட்டு வந்தனர். கடன் கொடுக்க எவருமில்லை. உறவினர் எவரும் அவர்களை கவனிப்பதும் இல்லை. யூனின் தாயாரின் கண்ணீர் வடிந்து காய்ந்து போயிருந்தது. அந்த அமைதியான இரவு நேரத்தில் தெளிவாக ஒரு சத்தம் கேட்டது. இயேசு உன்னை நேசிக்கிறார் என்ற அந்த சத்தத்தை தெளிவாய் கேட்ட தாயார் திகைத்தார். இயேசு, ஆ, அது யார்? யூனின் தாயாரின் இதயமும் மனமும் மூளையும் இயேசு, இயேசு, இயேசு என்று யோசிக்க ஆரம்பித்தது. ஏறத்தாழ 34 ஆண்டுகளுக்கு முன்னர் சீனா நாட்டில் அப்போது ஐரோப்பிய கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் ஆங்காங்கே இயேசுவை பற்றி கூறியும் ஆராதனைகள் நடத்தியும் வந்தனர். பிறகு ஏற்பட்ட புரட்சி காரணமாக கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் நாட்டை விட்டு துரத்தப்பட்டிருந்தனர். அப்போது சிறுமியாயிருந்த இந்த பெண்மணி கிறிஸ்தவ போதகர்கள் நடத்திய ஓய்வு நாள் பள்ளிக்கு சென்று இயேசுவை பற்றி பாடல்களும் சுவிசேஷ கதைகளும் கேட்டிருந்தார். பின்னர் ஒரு கம்யூனிஸ்ட் மனிதரை திருமணம் செய்து கொண்டார்.
கிறிஸ்தவர்கள் யாவரும் கிறிஸ்துவை மறந்தே போய்விட்டிருந்தனர். இப்போது வறுமையும் துன்பமும் உதவியற்ற சூழ்நிலையும் கைவிடப்பட்டு வியாதியின் போராட்டத்தில் இருக்கும்போது நள்ளிரவில் அந்த வீட்டுக்குள் இயேசு உன்னை நேசிக்கிறார் என்னும் தெளிவான சத்தம் கேட்கிறது. யூனின் தாயார் அந்த அன்புள்ள தெய்வம் இயேசுவை நினைவு கூர்ந்தார். சின்னஞ்சிறு வயதில் ஏற்றுக்கொண்டு நேசித்து பிறகு மறந்து போன அவரை அவர் நினைவு கூர்ந்தார். திகைப்பு புன்சிரிப்பாக மாறியது. நம்பிக்கை துளிர்விட்டது. தனது குழந்தைகள் அனைவரையும் தட்டி தட்டி எழுப்பினார். குழந்தைகள் எழுந்து சுற்றிலும் அமர்ந்தனர். தாயார் நடந்ததைச் சொன்னார். தனது இளம் பருவத்தில் அறிந்து மறந்து போன இயேசு உயிருள்ள தெய்வம், அன்புள்ள தெய்வம், சுகமாக்கும் தெய்வம், வல்லமையுள்ள தெய்வம், உதவி செய்யும் தெய்வம், ஜெபத்தை கேட்கும் தெய்வம் என்று சொல்லி இயேசு செய்த அற்புதங்களை எடுத்துச் சொன்னார். பிறகு கணவனின் கட்டிலை சுற்றிலும் பிள்ளைகளோடு கைகோர்த்து நின்று நமது தந்தையாரை சுகமாக்கும்படி இயேசுவை கேட்போம் என்று சொல்லி, இயேசுவே எங்கள் தந்தையாரை சுகமாக்கிவிடும் என்று சேர்ந்து ஜெபித்து கேட்டனர். விடியும் வரை அவர்கள் கேட்ட வண்ணம் இருந்தனர். நோயில் இளைத்து மயங்கி செத்து கொண்டிருந்த தந்தையார் காலையில் எழுந்து உட்கார்ந்தார். நடந்தார். வயிற்றில் வலி இல்லை, நோயும் இல்லை, முழுவதும் சுகமாகிவிட்டார். யூனின் தாய் தன் மகன் யூனிடம், நீ போய் நமது உறவினர் ஒவ்வொருவரிடமும் நாளை காலையில் தவறாமல் நமது வீட்டிற்கு வரும்படி சொல்லி வா என்று அனுப்பினார். உறவினர் அனைவரும் அடுத்த நாள் காலையில் யூனின் தந்தையார் இறந்து விட்டதாக கருதி கருப்பு உடைகளோடு அவருடைய அடக்க ஆராதனைக்கு வந்தனர். அவர்கள் ஆச்சரியமடையும்படி யூனின் தந்தையார் வீட்டிற்கு முன் நின்று அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்றார். திகைப்படைந்த உறவினர்களிடம் யூனின் தாயார் இயேசுவை பற்றியும் இயேசுவின் குரல் பற்றியும் கணவர் பெற்ற சுகம் பற்றியும் எடுத்து கூறி ஆராதனையே நடத்திவிட்டார். இயேசுவின் சுகமாக்கும் ஆற்றலை அறிந்த யூன் இயேசுவின் தீவிர பக்தனாகி அவருடைய ஊழியனும் போதகனுமானான். நிலைமை மோசமாயிருக்கிறதா?
இன்றும் வாழும் அன்பு தெய்வம் இயேசு உன்னை நேசிக்கிறார். அவரிடம் பேசு. நம்பிக்கை இழந்த நிலைமையில் இயேசு வந்தார், அல்லேலூயா. மரண பயத்தில் இருக்கையில் இயேசு வந்தார், அல்லேலூயா. இரத்தமே என் பரிகாரம், விசுவாசமே என் ஜெயம். வானம் பூமி முழங்கட்டும், இயேசு வந்தார், அல்லேலூயா.